சாமி அந்த நெட்டையின குட்டையின வராங்க நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல கவலையே படாதேன் வெளுத்து கட்டிடுறேன் நடிப்ப பத்தி சொல்ல வேண்டாம். உளைபோனி படம் பாத்தியோ அதுல சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரு சிவன் வேஷம் போட்டுるவர் அவரை நான் தான் சாமி சாமி இப்படி செக் பண்றீங்க நாலு ரெண்டும் சாப்பிட்டேன் உண்மை அல்பம் சரி அத ஒடுங்கோ நீங்க பெரிய ஆஞ்சநேயர் பக்தர் எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன் இப்ப கொஞ்ச நாளா உங்க மனசு ஏதோ சஞ்சலப்பட்டுன்னு இருக்கு உண்மைதானோ எப்படி சார் இவ்ளோ கரெக்டா சொல்றீங்க எல்லாம் அந்த ஆஞ்சநேயருடைய அருள் ஆஞ்சநேயரே ஆஞ்சநேயரா வந்து சொல்லிட்டாரா அடா அட நேக்கு எல்லாருடைய எதிர்காலத்தை பத்தியும் தெரியும் உங்களுக்கு குடியரசீக்கிரம் கல்யாணம் நடக்க போறது சாமி நான் ஒரு ஆஞ்சநேயர் பக்தன் இப்படி சஞ்சலப்படலாமா அதை பத்தி என்ன ஒண்ணும் தப்பே இல்ல

கல்யாணப் प्राप्तिரஸ்து சுபஸ்த ஸ்திரீ கிரஹு ஆ நான் நினைச்ச பொண்ணு மடியிலயே வந்து உட்கார்ந்ததால ஆ எல்லார் பக்திக்கே பொண்ணு தான் வரோம் என் பக்திக்கு ஆஞ்சனியே வந்துடார் அஞ்சனையா போங்க சக்ஸஸ் நம்ம டிட்டு தொடાડது கட்டோ கல்யாணம்தான் இந்த ஆளு சரியான கள்ளுலி மங்க இந்த ஆளு ஊமகுசும்ப இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறத நிச்சயமா ஒருத்தர் கொடுத்து சொல்லிக்க போறது இல்ல அதனால அண்ணன் காதலிக்கிறது தம்பிக்கும் தம்பி காதலிக்கிறது அண்ணனுக்கும் தெளிவப்போ என்னங்க எல்லாத்த பத்தியும் பேசுறீங்க ஆனா நம்ம கல்யாணத்தை பத்தி மட்டும் பேசவே மாட்டேங்கிறீங்களே என்ன பண்றது கிரிஜா எங்க அண்ணன் ஒரு தீவிர ஆஞ்சநேயர் பக்தர் எந்த பொண்ணையும் திரும்பி கூட பாக்க மாட்டாரு அப்படியா எந்த பொண்ணையும் திரும்பி பாக்க மாட்டாரா ஐயோ எங்க அண்ணன் வந்தாரு

கபறம். ஏதாவது ஆர்டர் பண்ணுமா? நீ பண்ணு. நீங்களே பண்ணுங்க. ஐயோ 이거 அப்பா ஆர்டர். ஒடிவு? இது வித்தியாசமான உத்தரவு போல இருக்கு.

இப்பதாங்க புரியுது எதுக்கு என்னங்க கூட்டு வந்தீங்கன்னு ஆமாண்டி பக்கத்துல பையங்க இல்ல இப்ப சாப்பிட்டதான உண்டு இது வேறயா அது சரி எக்ஸ்கியூஸ் மீ கொஞ்சம் மேட்ச் பாக்ஸ் கொடுக்குறீங்களா நானே குனிஞ்சு எடுத்துக்கிறேன் சார்

இப்படியே ஹோட்டல் ஹோட்டலா சுத்திக்கிட்டு இருந்தா நம்ம கல்யாணம் எப்படி நடக்கும் யாருக்கு தெரியும் தம்பி எப்படியா நீ தான்டா அப்பா கிட்ட சொல்லணும் ஐயோ நானா இப்படியே பயந்துட்டு இருந்தா இப்படி நாளைக்கே நாங்க ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு வரோம் இப்படியே வந்துறாதீங்க எங்க அப்பா அம்மாவுக்கு தலைய தலைய புடவ கட்டி தல நிறைய பூ வச்சுக்கிட்டு இருந்தாதான் பிடிக்கும் புடவ கட்டிட்டு வரணுமா ஏன் ஏதாவது தப்பா சொல்லிட்டனா இல்ல அதையும் நீங்க தான் வாங்கி தரணும் வாங்கி தரேன் காரியம் நடக்கணும் வாங்கி தந்தானே அவனு எப்படியோ எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா சரி

நீ இல்லமே அடி அடிக்கிறாக தான் சார் நீங்க வேணா அல நான் முன்னாடி அந்த பொண்ணு இப்படி செஞ்சா என்ன எப்படி வச்சு வெரி குட் தம்பின தம்பி தான் நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க உங்க மேல கை வைக்காம நாங்க அளவு எடுக்கிறோம் அது எப்படிங்க முடியும் பாருங்க பண்ணி ரெடியோ

யார் எந்த பக்கம் வந்தாங்கன்னு தெரியலையே நீ முதல்ல அள விடுனே ஜாக்கெட் அவங்க மாத்திப்பாங்க ஓகே சார் நான் உங்களோட சம்பந்தம் பேச தயாரா இருக்கேன் ஆனா என் பையன் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறானே ஆமா நான் அப்புறம் உங்களை கான்டாக்ட் பண்றேன் சித்தப்பா போலாமா போலாமே சித்தப்பா இங்கம் டேக்ஸ் ஃபைல கையெட்டு போட்டிங்க இந்த பாரு இன்னைக்கு வேற கம்மிமெண்ட் இருக்கு நாளைக்கு போட்டுக்கலாம் சார் வணக்கம் சார் வணக்கம் ஸ்டோர்ஸ் ரெடி அதை நீங்க போட்டு பார்த்து சரியா இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் போட முடியாதுப்பா இந்த நான் பக்கத்து பக்கத்து இல்லையே இந்த சொன்னாங்க சார் இவங்க ஜாக்கெட் அளவு கொடுத்தீங்க வாங்க வாங்க ரெண்டு ஜாக்கெட் ரெடி

தம்பி தங்கச்சி கிரிஜாவையும் கிரிஜாவையும் காதலிக்கிறோம் காதலிக்கிறீங்களா என்ன ஒத்துமே வாங்க முதல்ல போய் பேசிட்டு வந்துருவோம் நான் முதல்ல போய் அவங்க யாரு என்னன்னு விசாரிச்சுட்டு வரேன் நான் இந்த குடும்பத்துக்கு ஏதாவது செய்யலாம்னு நினைச்சேன் எனக்கு வேலை இல்லாம பண்ணிட்டீங்களா அப்பா முதல்ல கையில இருக்க ஜாக்கெட்ட கொடுத்து விடுங்க அவங்க ஜாக்கெட் எல்லாம் நிப்பாங்க அப்ப வரங்க அப்பா வந்து எல்லாம் போட்டு விடுவான்னு சொல்லுங்க அப்பா வந்து பேசுவான்னு சொல்லுங்க இந்த ஜாக்கெட் மேட்டரை வச்சு பிராக்கெட்